அமெரிக்காவோட தேசிய பெருங்கடல் மற்றும் வளிமண்டல நிர்வாகத்தின் கணிப்பின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மற்றும் மே மாதங்களுக்கு இடையே ஒரு சூப்பர் ElNino உலகை தாக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. இது India வை தாக்கப் போகிறது என்கிற கேள்விகளும் எழுப்பப்பட்டுள்ளன. அமெரிக்காவின் தேசிய பெருங்கடல் மற்றும் வளிமண்டல நிர்வாகம் சூப்பர் ElNino ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் கணிச்சிருக்கு. இந்த சூப்பர் ElNino மார்ச் மற்றும் மே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு இடையே ஏற்படலாம் என்றும் கடுமையான ElNino பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் அதுக்கு எழுபது முதல் எழுபத்தஞ்சு சதவீதம் வாய்ப்பு இருக்கணும் சொல்லப்பட்டிருக்கு. சூப்பர் ElNino உருவாச்சுன்னா பூமத்திய ரேகைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கடல் மேற்பரப்பு வெப்பநிலை அந்த நேரத்துல சராசரியை விட ஒன்னு புள்ளி அஞ்சு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் உயரும். இதனால வட அமெரிக்க நாடுகள்ல சராசரியை விட அதிக வெப்பநிலை மற்றும் வறட்சி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் சில பகுதிகளில் பெருமழை மற்றும் வெள்ள பாதிப்பும் ஏற்படும். இதுக்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு எழுபத்தி மூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு எண்பத்தி மூணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டு மற்றும் இரண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறாம் ஆண்டுகள்ல பல நாடுகள்ல கடுமையான வெப்பம், வறட்சி ஏற்பட்டது. இதே போல இதன் காரணமா அதே வருஷத்துல வரலாறு காணாத அளவுக்கு வெள்ளம் போன்ற நிலைகளும் ஏற்பட்டன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலையும் இப்படியான நிலை ஏற்பட போவது உறுதியாகி இருக்கு. இந்த ElNino எப்படி உருவாகுதுன்னா, பசிபிக் பெருங்கடல் பகுதியில நிலவக்கூடிய வானிலையை தான் ElNino என அழைப்பாங்க. பசிபிக் பெருங்கடல்ல கடல் மேற்பரப்பு வெப்பநிலை இயல்பை விட அதிகரிப்பதை தான் ElNino என வானிலை ஆய்வாளர்களும் புவியியல் ஆய்வாளர்களும் சொல்வாங்க. பசிபிக் பெருங்கடலின் மேற்பரப்பு வெப்பநிலை பொதுவா இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வரை தான் இருக்கும். இந்த நிலையில முப்பத்தி இரண்டு முதல் முப்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸை விட வெப்பநிலை அதிகமாச்சுன்னா அந்த வானிலை சூப்பர் ElNino என அழைப்பாங்க. பசிபிக் பெருங்கடல் தான் உலகத்திலேயே மிகப்பெரிய கடல் என்பதனால அதுல நடக்கக்கூடிய எந்த ஒரு மாற்றமும் உலகத்துல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சூப்பர் ElNino காலங்கள்ல வெப்பநிலையால பலத்த காற்று, அதனுடைய திசை மாறுபாடு போன்றவற்றால உலகின் வானிலையே கடுமையா பாதிக்கப்படும். முன்பு ElNino காலநிலையில ஏற்படுத்தக்கூடிய தாக்கத்தின் போதுதான் India வுல வறட்சி ஏற்பட்டிருக்கு. அந்த வகையில இந்த ElNino தாக்கத்தினால India வுல வறட்சி ஏற்பட அதிக வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று முதல் இப்ப வரைக்கும் நாட்டுல சில வருஷத்துல எல்னினோவால வறட்சி ஏற்பட்டிருக்கு. கடைசியா ரெண்டாயிரத்தி இரண்டு மற்றும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுகள்ல பெரிய வறட்சி ஏற்பட்டது. இந்த ElNino India வை பாதிக்குமா இல்லையா என்பது வர ஏப்ரல் மாதத்துக்கு பின்னாடியே தெரிய வரும்.